Hello friends, welcome back to Pranesh Real Estate. திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டிக்கு பக்கத்தில் நமக்கு ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் விவசாய நிலமானது சுத்தமான செம்மண் பூமியோட நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இடமானது எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃபர்தராக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் agri land and empty land ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் வாங்கி போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிற லேண்ட் வந்து கரெக்டாக எங்கே லொக்கேட் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டி பக்கத்தில் சின்னாளபட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும், ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு அரை கால் கால் கிலோமீட்டர் டு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் இந்த இடமானது நம்ம லொக்கேட் ஆயிருங்க. நல்லா ரோடு ஃப்ரண்டேஜோட நம்மளுக்கு நூற்றி இருபது அடி ரோடு ஃப்ரண்டேஜோட இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. மெட்டல் ரோடு தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துலேருந்து கிட்டத்தட்ட இரநூறு மீட்டர் வரைக்குமே மெட்டல் ரோடு ஜல்லி போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு போகிறேன் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்த மண் பாதையிலையும் தார் ரோடு போட்டு போட போகிறாங்க. குறைஞ்ச பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு மாதத்தில் ஃபுல்லாக ஃபுல் வேலையும் முடிஞ்சிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடமானது தார் ரோடு ஃப்ரண்டேஜும் உங்களுக்கு அப்புறம் கிடைக்கும். இந்த இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாக்ஸ் ஷேப்பில் ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் நம்மளுக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த பாதைக்கு கிழக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு சென்டும், அதே போல் பாதைக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா முப்பது சென்டும் நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. ரெண்டு பக்கமுமே முப்பது சென்ட்டுக்கும் சரி இந்த தொண்ணூற்றேழு சென்ட்டுக்கும் சரி ஒரு ரோடு ஃப்ரண்டேஜோட நம்மளுக்கு இடமானது கிடச்சிரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஊருக்கு பக்கமாகவே இருக்குங்க. வீடியோ ஜூம் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா, அது வந்து தென்னந்தோப்பு. நம்ம ஏரியா நம்ம இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு காடு தள்ளி தென்னந்தோப்பு எல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா நம்ம இடத்துக்கு வர தெற்கு புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒருத்தவங்க லேண்ட் வாங்கி முள்ளு கிள்ளு பூரா ஜேசி போட்டு சுத்தம் பண்ணிக்கிருந்தாங்க. நே நேற்று நான் வீடியோ எடுக்கிறப்ப பக்கத்தில் சுத்தம் பண்ணிக்கிருந்தாங்க. இந்த இடத்துக்கு வந்து ஓனர் கேட்கக்கூடிய விலையை பார்த்தா ஒரு ஏக்கருக்கு வந்து இருபத்தி ஏழு லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். டாக்குமெண்ட்டை பொறுத்தவரைக்கும் சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான். இந்த தொண்ணூற்றி ஏழு சென்டும் முப்பது சென்ட் ரெண்டுமே ஒரே டாக்குமெண்ட்டு தான், ஒரே ஓனர் கையெழுத்து தான். டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா கிளியரன்ஸ் இருக்குங்க. நீங்கள் லீகல் வந்து ஆல்ரெடி பார்த்து வச்சிருக்கேன்னு சொல்லி லேண்ட் ஓனர் சொல்லியிருக்காரு. அந்த லீகல் சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட கொடுத்துருவாரு. பட்டா சிட்டா அடங்கல் எஃப்எம்டி முதற்கொண்டு பூராமே இருக்குது. உங்களுக்கு எது தேவைனாலும் நான் வாங்கி உங்களுக்கு கொடுத்துறேன். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நீங்கள் இடம் பிடிச்சிருந்துச்சு, நீங்கள் நேரில் விசிட் பண்ணி இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக ஓனர்ட்டே நம்ம சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துறேன். இப்போ இந்த இடத்த பொறுத்து அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரரூபா போட்டால் போதும். நீங்கள் டோக்கன் அட்வான்ஸு இங்கேன்னு இல்லை, எங்கே போனாலும் சரி ஐயாயிரரூவா டு பத்தாயிரரூவா டோக்கன் அட்வான்ஸ் வாங்க வாங்க கொடுங்க. கொடுத்துட்டு டாக்குமெண்ட் வாங்க. டாக்குமெண்ட் வாங்கி ஃபுல்லாக வெரிஃபிகேஷன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. வக்கீல்கிட்ட கொடுத்து லீகல் பார்த்துக்குங்க. லீகலில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த நீங்கள் டாக்குமெண்ட் ரிட்டன் கொடுத்துட்டு அந்த பத்தாயிரரூவா நானே ஒரு கைக்கு வாங்கி கொடு உங்கள் கையில் வாங்கி கொடுத்துருவேன். ஒருவேளை டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இல்லை நல்லா இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து நேரடி கிரயத்துக்கும் வந்துக்கலாம். நம்மளுக்கு வந்து பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இந்த சின்னாளபட்டி ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் தாங்க இந்த ஏரியா இந்த இட இந்த இடத்துக்கான வரும். சரிங்களா?
அதே போல் இந்த இடத்துக்கு உங்களுக்கு வேறு ஏதாவது ஸ்பெசிலிட்டிஸ் வேணும், இப்போ இடமே நீங்கள் வாங்குறீங்கன்னா போரோ இல்லை ஃபென்சிங்கோ இல்லை ஏதோ ஒன்று சர்வீஸோ ஏதோ ஒன்று பண்ணுறீங்கன்னாலும் சரி, நம்ம லோக்கலாக இருக்கனால நான் வந்து உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் வந்து ஏன்னா இப்போ நம்ம பையர்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், கரூர், ஈரோடு, திருப்பூர் அங்கிருந்து வராங்க. அவங்க லாங் டிஸ்டன்ஸ் இருக்கனால மற்றபடி போர் போடுறதுக்காகட்டும் ஃபென்சிங் ஆகட்டும் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டுமே நான் பண்ணி கொடுத்துருவேன். இல்லை அவங்க நம்பரை வாங்கி உங்களுக்கு கொடுத்துட்றேன், நீங்கள் நேரடியாக பேசிக்கலாம். பையருக்கு இதை இது இதுனா வரைக்கும் நம்ம இப்படி தான் செஞ்சுக்கிருக்கோம், இதுதான் செஞ்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் நேரடியாக வாங்க, இந்த இடத்த பாருங்கள், இந்த இடம் உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி போடுங்க. ஓகே, இப்போ நீங்கள் மெட்ரோ ரோட்டை வாங்குறதுனால தான் இருபத்தி ஏழு லட்ச ரூபா பட்ஜெட் சொல்கிறாங்க. இதே தார் ரோடு போட்டதுக்கப்புறம் இந்த இடத்த பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே டபுள் மடங்காக சொல்லிடுவாங்க. ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த சின்னாளபட்டியை பொறுத்த வரைக்கும் இடமே இல்லை, லேண்டும் கிடைக்க மாட்டுது. ஏக்கர் நாற்பது டு ஐம்பது லட்ச ரூபா வரைக்குமே சொல்கிறாங்க. ஓகேவா, நம்ம கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்லேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான். அதே மாதிரி கஸ்தூர்பாய் ஹாஸ்பிட்டல்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின தகவல் கூடுதல் தகவல் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஒரு நம்பருக்கு ரிங் போகும் அப்படின்னா அடுத்த நம்பருக்கு ரிங்கு போகும். ரெண்டு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எனி டைம் உங்களுக்கு சிட்டிங் அண்ட் விசிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துட்றேன். இந்த இடத்த பற்றின ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.